மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யும் இடங்கள். சிறந்த ஆற்றல், துணிவு, தெய்வ பக்தி, புலனடக்கம், தர்ம வழிபாட்டு சிந்தனை, உழைப்பு, விருந்தோம்பல், பொதுநலம் பேணுதல், சுறுசுறுப்பு, கற்பு நெறி ஆகியவை இருக்கும் இடங்களில் எல்லாம் மகாலட்சுமி வாசம் செய்கிறார். பெற்றோரையும் குருவையும் மதிக்கும் இடங்களிலும் விடியற்காலை எழுபவர்களின் இல்லங்களிலும் மகாலட்சுமி வாசம் புரிகின்றாள் என்கிறது பிரம்ம வைவர்த்தன புராணம். மகாலட்சுமி தாயார் தானவர், வானவர், மன்னவர் என்றெல்லாம் வேறுபாடு பார்ப்பதில்லை. தர்மம், சத்தியம், அடக்கம், தானம் செய்யும் மனம், கடமை, நித்திய கர்மாக்களை செய்தல், கொடை, வேதம் மற்றும் இறைவனை போற்றுதல், நீத்தார் வழிபாடு செய்தல் ஆகியவற்றை செய்பவர்கள் யாராயினும் அவர்களிடத்தில் நீங்காமல் இருப்பேன் என்று மகாலட்சுமி தாயார் இந்திரனிடம் கூறினாள் என்கிறது புராணம். மகாலட்சுமியின் திருக்கரங்களில் இருந்து வில்வம் தோன்றியதால் வில்வ மரத்திற்கு ஸ்ரீவிருட்சம் என்று பெயர். செல்வத்தை கொடுக்கும் சக்தி வில்வ இலைக்கு இருக்கின்றபடியால் அங்கே வாசம் செய்கின்றாள் மகாலட்சுமி. வில்வத்தின் கோடு வேதம் என்றும் வில்வ மரத்தின் வேர் 11 கோடி ருத்ரருக்கு சமமானதாகும் என்றும் கூறுகின்றார்கள். சிவ அர்ச்சனைக்கு இதுவே மிகவும் சிறந்தது. திருவகிந்திரபுரத்தில் ஸ்ரீ மகாலட்சுமிக்கு வில்வர்ச்சனை அதிவிசேஷமாக நடத்தப்படுகிறது. ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாயகி தாயாரின் தலவிருட்சம் வில்வ மரமாகும். தேகம், வாக்கு, மனம் ஆகியவற்றால் செயல்படும் கர்மாக்களை அனுஷ்டிப்பவர்களிடம் மட்டுமே அவள் வாசம் புரிகின்றாள். மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யும் இடங்கள். மனம். பிறர் பொருளை விரும்பக்கூடாது. பிராணிகளிடம் அன்புடன் இருக்க வேண்டும். பாவம் புண்ணியங்களுக்கு தக்கபடிதான் பகவான் அருள்வார். வாக்கு. நல்ல பேச்சு, இனிமையாக பேசுவது, கோள் சொல்லாமல் இருப்பது, உண்மையை பேசுவது ஆகிய 4 கர்மாக்கள் நிறைந்தவர்களிடம் மகாலட்சுமி வாசம் செய்வாள். காயம். பிறரை இம்சைப்படுத்துவது, திருடாமல் இருப்பது, பரதாரங்களை தொடாமல் இருப்பது ஆகிய மூன்றும் கர்மாக்களை அனுசரிப்பவர்கள் ஆகிய 10 கர்மாக்களை யார் பின்பற்றுகின்றார்களோ அவர்களிடம் திருமகள் நிச்சயம் வாசம் செய்வாள் என்பது முன்னோர்களின் கூற்றாகும்.
மகாலட்சுமி தாயார் எல்லா இடங்களிலும் வாசம் புரிவதில்லை. அதற்கு நமக்கு பூர்வ புண்ணியம் வேண்டும். ஸ்ரீமன் நாராயணர் லட்சுமி தேவியோடு வீற்றிருக்கும் போது தேவி தங்கியிருக்கும் இடங்கள் குறித்து விவரிக்குமாறு கேட்க, அதற்கு தேவி சொல்கின்றாள். அழகான எளிமையான தோற்றம் உடைய பெண் எந்த வீட்டில் வசிக்கின்றாளோ அங்கு தங்குவதாகவும், எங்கு வெண்மை நிறமுடைய மாடப்புறாக்கள் கூடமைத்து மகிழ்ச்சியோடு வாழ்கின்றனவோ அங்கும் சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் ஆகியவற்றை விரும்பாத பெண் எங்கு வாழ்கின்றாளோ அங்கு தாம் விருப்பமுடன் தங்குவதாகவும், நெற்குவியல்களும் மற்ற தானியங்களும் எந்த இடத்தில் சிதறாமல் ஒழுங்காக குவிக்கப்பட்டுள்ளனவோ அங்கும் நன்றாக தீட்டப்பட்ட வெள்ளிமணி போன்ற அரிசி குவியல்கள் எங்கே இருக்கின்றனதோ அங்கும் இனிய வார்த்தைகளால் அன்புடன் பேசி மற்றவர்களை மகிழ்விப்பவனுடைய இல்லங்களிலும் தான் உண்ணுகின்ற உணவை மற்றவருக்கு எடுத்து வைத்து கொடுப்பவர் உள்ள இடத்திலும் மகாலட்சுமி வாசம் செய்கின்றார். மகாலட்சுமி வாசம் செய்யும் சில சின்னங்கள். வலம்புரி சங்கு. சங்குகளில் சிறந்தது வலம்புரி சங்கு. இது இறை வழிபாட்டில் பலவாறு பயன்படுகிறது. இது இருக்கும் இடத்தில் செல்வ வளம் பெருகும். செந்தாமரை பூ என்றாலே மகாலட்சுமி உறைகின்ற செந்தாமரை பூவையே குறிக்கும். கல்விக்கும் செல்வத்திற்கும் இதை சின்னமாக போற்றுகின்றன. யானைகள், மீன்கள். எதிரெதிர் முரணியான இரட்டை யானைகளும் இரட்டை மீன்களும் மகாலட்சுமியின் சின்னமாக மதிக்கப்படுகின்றன. ஸ்வஸ்திக். இது உலகளாவிய பழைய சின்னம். விநாயகருக்கும் மகாலட்சுமிக்கும் உரியது. மங்களத்தின் அதிர்ஷ்ட சின்னம். சிலர் ஸ்வஸ்திக் சின்னத்தை முதலில் எழுதிய பின்னரே புது கணக்குகளை பதிவு செய்கின்றன. ஸ்வஸ்திக் வடிவத்தையே மகாலட்சுமியாக போற்றுகின்றன. மஞ்சள். மங்கள பொருட்கள் அனைத்திலும் மகாலட்சுமி எப்பொழுதும் வாசம் செய்கின்றார். ஆகவே இறை வழிபாட்டிற்கும் மற்ற நல்ல காரியங்களுக்கும் இவை முக்கியமாக தேவைப்படுகின்றன. மஞ்சளும் மஞ்சள் நிறமான பொருட்களும் மங்களகரமானது. மஞ்சளால் பிள்ளையாரை பிடித்து வைத்து நல்ல காரியங்களை தொடங்குகின்றன. மஞ்சளும் அரிசியும் கலந்த அட்சதையும் மங்களப் பொருளே. குங்குமம். கூந்தலின் வகிட்டிலும் நெற்றியின் மையத்திலும் குங்குமத்தை திலகமாக வைப்பது மிகப்பெரிய பண்பாடு. மகாலட்சுமி வீற்றிருக்கின்ற வட்ட பீடம் அது. எனவே மகாலட்சுமிக்கு திலகவதி, குங்குமச் செல்வி என்ற பெயர்களும் அமைந்துள்ளன.
Sri Soornam ஸ்ரீமத் நாராயணனின் தேர்ந்த 12 திருநாமங்களை கூறியபடி உடலின் 12 இடங்களில் திருநாமங்களை புனைய வேண்டும் என்பது விதியும் மரபும் ஆகும். திருநாமத்தின் இரு வெள்ளை பட்டைகள் நாராயணனின் காலடி. இந்த சின்னங்களின் நடுவில் உள்ள ஸ்ரீசூரணம் லட்சுமிகரமான தூள் மகாலட்சுமியின் சின்னம். திருநாமங்களை புனைந்தவர்களுக்கு ஸ்ரீ மகாலட்சுமி நாராயணர் இருவரும் காப்பார்கள். பொன் என்றாலே மகாலட்சுமி. அதனால்தான் பொற்காசுகளில் மகாலட்சுமியின் வடிவத்தை பொறிக்கின்றனர். இந்த முறையில் மகாலட்சுமி வாசம் செய்யும் பொருட்களையும் மகாலட்சுமி வாசம் செய்யும் சின்னங்களையும் அனுசரித்து அவள் அருள் பெற்று வாழ்வில் வளமோடு வாழ்வோம். இந்த பதிவினை உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு பகிர்ந்திடுங்கள். இந்த பதிவினை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை எங்களுக்கு பதிவிடுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றியும் வணக்கத்தையும் கூறி விடைபெற்றுக் கொள்வது ஸ்ரீ ஞானவாசல் ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.